ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நீங்கள் வந்து அரசியல் சார்ந்த படங்கள் பண்ணியிருக்கீங்க. கோவா இருக்கட்டும், ஈயா இருக்கட்டும், கற்றது தமிழாக இருக்கட்டும், இப்போ வந்து ஜிப்சி. இது வந்து உங்களுக்கு அரசியல் பிடிக்கும் அப்படின்றனாலயா, இல்லை என்ன ஆர்வம் இது இந்த படத்தில் எல்லாருமே இருக்கிறது?
இல்லைங்க, ஒருவேளை News பேப்பர்லாம் திடீர்னு படிக்கிறோம். இப்போ ஒரு தமிழ் சினிமாவே பார்த்துட்டிங்கன்னா நம்மளோட News பேப்பர் தாங்க.
ம். ஓகே.
நம்மளோட காலையில் எந்திரிச்சு பார்த்தோன்னே ஓடி ஓடி வெட்டினார், ஓடி ஓடி குத்தினார், இது பண்ணார், இங்கே அவர் வந்து அறிவிச்சார், அவர் வந்து இதை பண்ணார். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் பார்க்குறது தாங்க நம்மளோட தமிழ். நம்ம News பேப்பர் படிக்கிறது தாங்க தமிழ் சினிமா. இப்போ நீங்கள் வந்து த்ரில்லர் படம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா அது ஓடி ஓடி வெட்டினாருங்கிற ஒரே ஒரு காலம் தான் அந்த த்ரில்லர் படம். பட் இப்போது மெயின் ஸ்ட்ரீம் ஃபிலிம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு News பேப்பர், இதில் இதுவும் இருக்கும், ஃபேமிலி எமோஷன்ஸும் இருக்கும், இதுவும் இருக்கும், அதுவும் இருக்கும், விதவிதமான ஒரு எமோஷன்ஸில் இருக்கிற ஒரு ஃபிலிம்.
ஜீவா சாரை பொறுத்த வரைக்கும் இந்த படம் நான் பொதுவாக அவரை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, அவர் வந்து எஸ்எம்எஸ் மாதிரி ஒரு படம் பண்ணுவார், ஈ மாதிரி ஒரு படம் பண்ணுவார், தெனாவட்டு பண்ணுவார், கற்றது தமிழ் பண்ணுவார், ராம் பண்ணுவார்.
ஆ.
ஆக்சுவலாக அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா நான் பார்க்குறேன். இந்த ரெண்டு பிளாட்ஃபார்ம்லையும் ஒருத்தர் வந்து கரெக்டாக தன்னை ப்ரூவ் பண்ணுறது, நான் வெளியிலேருந்து ஒரு பார்வையாளனாக பார்க்கும்போது அதுதான் ஜிப்சியையும் அவர்கிட்ட சொல்லணுங்கிற ஒரு எண்ணத்தை வந்து எனக்கு ஏற்படுத்தின விஷயம். அப்படி வந்து அதே மாதிரி அவர் இந்த படம் பேசக்கூடிய கோர் அரசியல் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹியூமனிட்டி, அன்பு தான். இப்போ இந்த ஜிப்சிங்கிறவன் ஒரு இசைக்கலைஞன்,
ம். ம்.
அவருக்கு வரக்கூடிய ஒரு லவ் தான் இந்த படம்.
ஓகே.
அதுதான் அவர் இந்த படத்தில் எடுத்துக்கிட்டது.
ஸோ அதான் இதில் அரசியலாக நான் எதுவுமே பண்ணல.
அது வந்து அரசியலாக வந்து இல்லை, இதுதான் இந்த படமே.
ஓகே.
நான் நார்மல் லைஃப் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். ஆனால் சுற்றி இருக்கிறவங்க என்னடா இவன் நார்மல் லைஃப்பை இப்படி வேற மாதிரி வாழ்றான்னு தான் அவங்க கான்ட்ரடிக்ட் பண்ணுறாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே.
அதுதான் அவர் வந்து இம்மீடியட்டாக வந்து இதுலேருந்து எடுத்துக்கிட்டது. அதுதான் அவருடைய கேரக்டர். ஸோ அதுக்காக கிட்டார் கற்றுக்கிட்டு, அதுக்காக முடி வளர்த்து, ஸோ அந்த ஜிப்சிங்கிற ஒரு எந்த அடையாளமுமே இல்லாமல் காற்று மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கிற ஒருத்தவன் இந்த லைஃப்பை அவ்வளோ எக்ஸ்ப்ளோர் பண்ணுற ஒரு ஆள். அவன் நார்மலாக பிளாட்ஃபார்மில் இருப்பாங்க, ஆனால் இங்கிலீஷ் பேப்பர் படிப்பாங்க. ஸோ அந்த ஒரு இதில் வந்து பொலிட்டிக்கலாகவும் சொசைட்டியாகவும் அவருக்கு ஒரு நாலேஜ் இருக்கும். ஸோ பட் எந்த ஒரு சார்பும் இருக்காது, ஒரு கட்சி சார்போ ஒரு ஃபிலாசபி சார்போ எதுவுமே இருக்காது.
ம் ம். ஓகே.
So
very peoples person. ஏன்னா is travelling all over the world.
ம்.
Whatever என்னென்ன விஷயங்கள் அவர் ஃபேஸ் பண்ணுறாரோ எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா அவருக்கு சார்ந்த ஒரு விஷயம். எனக்கு நடக்கிறது தானே இன்னும் இவனுக்கும் நடக்கும் அப்படிங்கிற ஒரு மக்கள் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பேசுகிறக்கூடிய ஒரு இதுதான்.
ஆமாம் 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 ஆமாம்.
எந்த அரசியலோ இதோ இல்லை.
ஓகே.
என்னோட இதில் டைரக்ஷனில் பார்த்துட்டிங்கன்னா அதில் சட்டையர் இருக்கும்.
ஓகே.
அது இப்போ ஒரு டைரக்டரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் சொல்ல விரும்பக்கூடிய, அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அறம் சார்ந்த ஒரு அரசியலை நம்ம வந்து இதில் பேசுகிறோம்.
ஆ.
அது டைரக்டராக அங்கங்கே அந்த கேரக்டருக்கு வெளியில் எல்லாம் சேர்ந்து ஒரு கதை பேசக்கூடிய விஷயம்.
சுஷீலா ராமன்ற ஒரு இன்டர்நேஷ்னல் ஆர்டிஸ்ட் இந்த படத்துல எப்படி நீங்க சேர்த்தீங்க? எப்படி உள்ள வந்தாங்க? என்ன காரணம்?
அதான் இந்த படம் வந்து ஒரு இசைக்கலைஞனோட ட்ராவல் படம்.
ம்.
போகிற வழியிலெல்லாம் நிறைய நண்பர்கள் வந்து அந்த இசைக்கலைஞனுக்கு இருப்பாங்க.
ம்.
அதானே ஆப்வியஸாக அப்படி நடக்கும். அதுவும் குறிப்பாக இசை சார்ந்த ஆட்கள் வந்து இருப்பாங்க. அப்படி வந்து இந்த ஜிப்சி போகிற இடங்கள்ல இந்த இவருடைய குரலை வந்து பதிவு செஞ்சுக்கிட்டு அதை வந்து கொண்டாடக்கூடிய ஒரு கேரக்டர் இருக்குது இந்த படத்தில். ஸோ அதுக்கு யார் பண்ணலாம், அவர் ஒரு மியூசிஷியன் அந்த படத்துலேயே, யாரை பண்ணலான்னு இருக்கும்போது நான் இந்த ஜிப்சி தொடர் எழுதினேன்ல, அப்போது காசி போனப்போ அங்கே அதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சுசீலாராமனுடைய பாட்டு கேட்டேன். நான் கேட்ட உடனே எனக்கு வந்து
ஓ, இந்த முருகன் பாட்டு.
இல்லை, ஆக்சுவலாக முருகன் பாட்டெல்லாம் அதுக்கப்புறம் கேட்டேன். அவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு இங்கிலீஷ் சாங் ஒன்று கேட்டேன், மாயா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆல்பம்.
ஓகே. மாயா, ஓகே.
ஸோ அது கேட்ட உடனே எனக்கு அந்த வாய்ஸ் ரொம்ப, சில வாய்ஸஸ் வந்து எனக்கு ரொம்ப கேட்ட உடனே நிறைய நம்ம அதுலேயே நான் பெரிய லைப்ரரியே க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன் அந்த வாய்ஸஸ்க்காக.
ஓகே.
திருவுடையான்னு இங்கே ஒரு கம்யூனிஸ்ட் சிங்கர் ஒருத்தர் இருந்தார், திருவுடையான் தமிழ்நாட்டில்.
ஆமாம்.
அவரோட வாய்ஸு கேட்ட உடனே நமக்கு வந்து டக்குன்னு இழுக்கும். அதுமாதிரி ரஹேத் ஃபதே அலிகானோட வாய்ஸு, இப்போது ஷான் ரோல்டனோட வாய்ஸு.
ஆ, ஓகே. ஆ ஆ.
ஸோ அதெல்லாம் கேட்ட உடனே நம்மளை தூங்க விடாமல் பண்ணிடும், அவங்களோட எப்படியாவது ஒர்க் பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து வரும்.
ஓகே
அந்த மாதிரி நான் திருவுடையானோட நிறையா ஒர்க் பண்ணியிருக்கேன், ஷான் ரோல்டனோட ஒர்க் பண்ணிட்டேன்.
ஓகே.
ரஹேத் ஃபதே அலிகான் ரொம்ப ட்ரை பண்ணோம், ஜிப்சிக்கே ட்ரை பண்ணோம், அவர் பண்ண முடியல, அவர் பாகிஸ்தான்லேருந்து பாடுறதுனால பண்ண முடியல.
ஓகே.
பட் அப்படியே சுசீலா ராமனோட ஒர்க் பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் வந்து அந்த டைமில் வந்தது.
ம்.
ஸோ அப்புறம் அவங்கள உள்ளே கொண்டு வந்து அவங்க பேசிக்காகவே அவங்க நிறைய ட்ரைப் மியூசிக்கு இந்த மாதிரி கலெக்ஷன் பண்ணுறவங்க. ஸோ அதுக்கு இந்த கேரக்டருக்கு கரெக்டாக இருந்தாங்க.
ஓகே ஓகே. நீங்கள் கிட்டார் கற்றுக்கிட்டீங்களா பிரதர்? லைக் ப்ராப்பரா?
இந்த படத்துக்கு கொஞ்சம் கற்றுக்கிட்டேன். ஆனால் ஷூட்டிங் டைமில் டியூன்லாம் வரல.
ஓகே.
ஷூட்டிங்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் ஓரளவுக்கு கொஞ்சம் மியூசிக்குங்கிற கேட்குற மாதிரி இருந்தது. அவர் கேட்டால், நீங்கள் ஏதாவது பாட்டு வாசிப்பீங்களா தெரில சார், தப்பான கார்டு வாசிக்க மாட்டேன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா திடீர்னு வந்து சொல்லிட்டு ஒரு 2 months 3 monthsல கற்றுக்குற மாதிரி இருந்தது.
ஜிப்சி படத்தில் உங்களுக்கு பிடிச்ச அந்த மியூசிக்கல் மோமெண்ட் என்ன?
என்கிட்ட நிறைய வீடியோஸ் இருக்குங்க. இப்போ if you follow my Instagram or Twitter, அதில் எக்கச்சக்க விஷயங்கள் நாங்கள் பண்ணியிருந்தோம்.
Okay.
So I met lot of artist. பேர்லாம் ஆனால் கொஞ்சம் லைட்டாக மறந்து போச்சு சார். 2.5 வருஷம் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட ட்ராவல் பண்ணி வர்றதுக்குள்ளே 2 years ஆயிடுச்சு எங்களுக்கு.
ஆமாம்.
ஓகே.
ஸோ அதில் எல்லாம் யங்ஸ்டர்ஸ், லைக் எல்லாரும் ஒரு 15 வயசில் இருப்பாங்க, 16 வயசில் இருப்பாங்க, 20 வயசில் இருப்பாங்க. எக்கச்சக்க பேரை மீட் பண்ணாங்க.
ம்.
மியூசிக் மேலே ஒரு இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு அன்பு ஒன்று வந்துச்சு. சும்மா இப்போ வந்து நம்ம கமர்ஷியல் சாங்ஸ் கேட்குறோம், டப்பாங்குத்து கேட்குறோம், இதெல்லாம் பார்க்குறோம். அதுக்கெல்லாம் மேலே மீறி அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. There is a very beautiful story. இந்த ஸ்டோரியை வந்து என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தங்க, அவங்க ஒரு ஆக்டிவிஸ்ட், அவங்க தான் சொல்லியிருந்தாங்க. It's about an artist and an artisan.
Artist and an artisan.
Artist and
Artist வந்து is nothing but the guy who plays the music.
okay.
Artisan is the guy who அந்த இப்போ எந்த அந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் பண்ணுறாங்களோ அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை பண்ணுற ஒரு ஆளாக இருக்காங்க.
Instrument. Okay.
So very இன்ஸ்பைரிங்கான ஒரு ஸ்டோரியாக இருந்தது. அப்போது நம்ம raju murugan சார் கிட்ட கூட நம்ம அதை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஆல் that human எமோஷனுங்கிற ஒரு விஷயம். ஸோ ஆர்டிஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா, வாசிக்கிறவர் பார்த்துட்டிங்கன்னா இந்தியாவில் இருப்பார். அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் செய்கிறவர் வந்து பாகிஸ்தானில் இருப்பார்.
ஓகே.
ஸோ ஒவ்வொரு வாட்டியும் அண்ட் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் பேர் திரும்ப மறந்து போச்சு, எல்லாம் திடீர்னு எல்லாம் இது பண்ணதுனால அது அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு ஒரு பேர் இருக்குது. அது 150 years old instrument. And அந்த லாஸ்ட் அந்த ஆர்டிசான்ங்கிறவர் வந்து அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் பண்ணுறவர் வந்து கடைசியாக இருக்கிற ஃபேமிலியிலேருந்து இருக்கிறவர் ஒரே ஆள் தான்.
Okay.
அதே மாதிரி வாசிக்கிறவன் கடைசியாக இருக்கிறவன் தான்.
ஓ.
ஸோ இந்த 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 ஆர்ட் எப்படி தமிழ் மொழி அழிஞ்சிடக்கூடாது, எப்படி இந்த மாதிரி இது இந்த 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 இன்ஸ்ட்ருமெண்ட்டில் வர மியூசிக் அழிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி they take an effort. So அதில் டக்குன்னு ஏதோ ஒரு ஸ்ட்ரிங்கு போயிடுச்சுன்னா அந்த அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை எடுத்துட்டு he walks the border. அப்போ சும்மா அப்படி போயிடலாங்க, பக்கத்து வீட்டுக்கு பக்கத்து ஊருக்கு போகிற மாதிரி போயிடலாம் அந்த குறிப்பிட்ட ஏரியாவில்.
ம்.
ஸோ he goes அங்கே ரிப்பேர் பண்ணிவிட்டு and he comes back and he plays. So that's the power of art, that's the power of an artist.
O.
So இந்த மாதிரி சின்ன சின்ன பியூட்டிஃபுல் லவ் ஸ்டோரிஸ்லாம் நான் இந்த ட்ராவல் எல்லாத்தையும் நான் கேட்டிருந்தேன்.
கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. ஓ. Natasha, you tell me, which was your best musical moment in the movie?
I guess in Rajasthan. So Rajasthan was the superb because their folk singers was there, and they used to play guitar and everything.
Oh Rajasthan, that portion was
They formed it, yeah.
நம்ம கிட்டார்லாம் அப்போ கற்றுக்கலங்க அப்போ.
They became like a band suddenly there. So they just played, and after the shot, so we enjoyed a lot there actually. So that is my favorite moment.
உங்களுக்கு வந்து சின்ன சின்ன கேரக்டர் பண்றது ரொம்ப பிடிக்கும். அதுல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கேரக்டர் என்ன உங்க படத்துல?
இந்த படத்தில் வந்து சும்மா ஒரு மாண்டேஜ் தான் வருவார். பான் சிங்னு ஒரு கேரக்டர், அப்புறம் கிளைமேக்ஸில் வருவார்.
ம்.
ஜஸ்ட்டு அவர் வந்து படத்தில் டயலாக்லாம் பேச மாட்டார், சும்மா அவரை வந்து விஷுவலாக காட்டியிருப்போம், அவ்வளோதான்.
ம்.
பட் அவரோட கேரக்டர், ஒரிஜினல் கேரக்டரே வந்து அவர் ஒரு பெரிய சிங்கர், ஒரு ரிபல் சிங்கர் பஞ்சாபில். ஸோ அவரோட லைஃப் ஸ்டோரி வந்து ரொம்ப பயங்கரமான ஒரு லைஃப் ஸ்டோரி. நாங்கள் ட்ராவல் போகும்போது இந்த படத்துக்காக சும்மா லொக்கேஷன் பார்க்க போகும்போது பஞ்சாபில் அவரை பார்த்தோம்.
ஓகே.
பார்த்துட்டு அவரை பற்றி பான்சிங்னு ஒரு இங்கிலீஷில் பயோகிராஃப் புத்தகம் வந்திருக்கு.
ஓகே.
அதை பார்த்த உடனே ரொம்ப இன்ஸ்பயராக இருந்தது. அதை தமிழில் இப்போ கொண்டு வந்திருக்கோம்.
ஓ.
பான்சிங் துணிவின் பாடகன் பான்சிங்னு தமிழில் அந்த புத்தகத்தை கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே.
ஸோ அவர் இந்த படத்தில் வராரு.
ஓகே.
அந்த மாதிரி சில பெருமையான தருணங்கள் வந்து இருக்குது. அது சினிமாவுக்கு வெளியிலேயே நம்மளுடைய சில நம்பிக்கைகள் வந்து படத்தில் வரும் இல்லையா, அப்படி வந்து அந்த பான்சிங் வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு கேரக்டர்.
ம் ம். ஓகே. ஜீவா, Rajmurugan வந்து எழுத்தாளராக வந்து ஒவ்வொரு கேரக்டரும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எழுதுவார். அந்த கேரக்டர்ஸ்லாம் சூப்பராக ஷேப் பண்ணுவார். உங்களுக்கு பிடிச்ச ஒரு கேரக்டர் என்ன?
நம்ம லால் சார் இருக்காரு, லால் ஜோஸ்
லால் ஜோஸ் டைரக்டர் லால் ஜோஸ் இருக்கார்.
ஓகே
டைரக்டர் லால் ஜோஸ் சார் இருக்காரு.
அவர் ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்காரு.
அப்புறம் சன்னி வெயின் அவரோட கேரக்டர்.
சன்னி.
எங்களுக்கு எல்லா கேரக்டர் பிடிச்சதுனால தான் ஒரு படமாக எடுக்கிறோம். அவன் பிடிக்கல அப்படின்னா நான் ஷூட்டிங்கே வரலன்னு சொல்லிடுவேன்.
பிரதர், இங்க சண்டைக்காக பிரதர், சண்டைக்காகவும்
எனக்கு அந்த கேரக்டர் எனக்கு பிடிக்கல, அதனால ஓவரா பேசுகிறான், அதனால நீங்கள் ஷூட்டிங் வரல சார். அப்படி எல்லாரும் பிடிச்சதுனால தான் பண்ணுறோம். It's not that இது எனக்கு தெரியலங்க, எல்லாருமே ஒரு ஃபேவரட்டிசம் இதில் போகிறோம். உங்களுக்கு அஜித் சார் பிடிக்குமா இல்லை விஜய் சார் பிடிக்குமா, உங்களுக்கு ரஜினி சார் பிடிக்குமா இல்லை கமல் சார் பிடிக்குமா? ஏ எனக்கு ரெண்டு பேரையும் பிடிக்கும், நாலு பேரையும் பிடிக்கும்.
நான் அங்கெல்லாம் போவே இல்லை பிரதர். என்ஜாய் பண்ணி பண்ணுவாங்க, ஃபன்னா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வேற.
ஆக்சுவலிங்க சி this is ஒரு ஷெட்யூல் அப்படி பண்ணியிருந்தா ஓகே. நாங்கள் பல ஷெட்யூல் பண்ணோம், பல கேரக்டர்ஸ் பார்த்தோம், ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு ஆளுங்களை நாங்கள் மீட் பண்ணோம்.
ஓகே
இப்போ நாகூரில் ஒரு 30 நாள் இருந்தோம் அப்படின்னா ஒரு பேண்ட் இருந்தானுங்க,
ஓகே
ஆமாம் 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 ஆமாம்.
ஒரு ஹெச்டி பிரதர்ஸ்ன்னு இருந்தானுங்க. அந்த பசங்க கொஞ்சம் ஜாலியாக ஃபுல்லாக என்டர்டெயின் பண்ணுவானுங்க. ஸோ கானா அதான் HD brothers sir,
இங்கே கானா ஹரீஸ்ன்னு பையன், HD brothers. ஓ Harish Deena ரெண்டு பசங்க.
Harish Deena. So இந்த மாதிரி இது. ஸோ இப்போ இங்கே போனீங்கன்னா கர்நாடகா போனோம், அங்கே இப்போ குதிரை தான் இருந்தது. பிடிச்ச கேரக்டர் குதிரை சார்.
குதிரை.
சரி, எனக்கு ரொம்ப பிடிச்ச கேரக்டர் யா குதிரை.
சரி, ஒரு குதிரை அது வந்து ஆமாம் ஆமாம்,
ஒரு பேர் நாங்கள் ஆக்சுவலி யாருமே இப்படிலாம் அரசியல் அரசியல் பேசின்னு இருக்கிறோம். பட் அந்த குதிரையை தூக்கின்னு ஆல் ஓவர் இந்தியா போனோங்க.
அது காரைக்கால் அந்த குதிரை அங்கேருந்து எங்கள் பின்னாடியே இந்தியா ஃபுல்லாக அந்த குதிரை வந்து ஒரு வண்டியில் வந்துக்கிட்டே இருக்கும்.
யாரும்
அது ஒரு பெரிய ப்ராசஸ் இல்லை ஆக்சுவலாக, நிறைய பேப்பர் சைன் பண்ணணும் இல்லைங்களா?
பயங்கர பயங்கர ப்ராசஸ்ங்க அது. டக்குன்னு ஏற்கணும், ஏற்றணும், அது ரெஸ்ட் கொடுக்கணும். அது எங்களை விட பெரிய ஆர்டிஸ்ட் அது.
ம்
அது ரொம்ப ப்ராப்பராக அதை இது பண்ணணும்.
அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு பெரிய ஸ்டார், ஒரு சீனியர் ஆக்டரை வச்சுட்டு சார் ஐயோ சார் வந்துட்டாரா வந்துட்டாரா அந்த மாதிரி தான் நாங்கள் ஃபீல் பண்ணோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
குதிரை சாப்பிட்டுச்சாங்க, தூங்குச்சாங்க,
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி தான் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டோம் குதிரையை. அதாவது நான் மனுஷன் டேய் எங்களுக்கெல்லாம் சோறே வரலடா, அதுக்கு என்னடா பண்ண பயங்கர மீல்ஸ் போயின்னு இருக்குது.
பார்த்துக்கலன்னா
ஏன்னா சில லொக்கேஷன்ஸில் த வே we ஷூட்டில் நைட்டு டே இது எதுவுமே தெரியாது.
ம்
ஸோ இஷ்டத்துக்கு ஃபுட்டோட இது எல்லாமே இந்த ஆக்டர்னா ரூட்டீனில் சாப்பிடணும், ஆப்பிள் ஜூஸ் அப்படின்லாம் எல்லாம் போயிடுச்சு. ஸோ இஷ்டத்துக்கு வீவரில் ஒரு கிட்டத்தட்ட நாடோடி மாதிரி தான் இருக்கிற ஊரில் இருக்கிற எந்த சந்தில் என்ன சமோசா கிடைக்கும், ஜிலேபி எங்கே கிடைக்கும், எந்த எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்கிறோம்.
ஜிப்சி ஆஸ் அ மூவியாக நான் வந்து உங்களுக்கு என்ன அனுபவத்தை கொடுத்துருக்கு, பார்வையாளரால் எங்களுக்கு வந்து என்ன ஒரு அனுபவத்தை கொடுக்க போகுது?
எனக்கு பர்சனலாக வந்து இந்த படம் ஒரு உண்மையிலேயே நல்ல அனுபவத்தை கொடுத்தது. இந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 இயர்ஸ் வந்து இந்த படம். ஏன்னா பேசிக்காகவே நம்ம நிறையா ட்ராவல் பண்ணக்கூடிய ஆள். இந்த படத்துக்காக கூடுதலாக நிறைய ட்ராவல் பண்ணோம், நிறைய மனிதர்களை சந்தித்தோம். அது ஜிப்சி படத்துக்கு வெளியில் அது இன்னும் பல வருஷத்துக்கு வந்து அந்த மனிதர்களோட நட்பு அன்பு வந்து இருக்கும்.
ம்
Sir சொன்ன மாதிரி நிறைய ஃபோக் ஆர்டிஸ்ட் மீட் பண்ணோம், நிறைய சோசியல் ஆக்டிவிஸ்ட் மீட் பண்ணோம், சாதாரண ஜனங்களை நிறைய மீட் பண்ணோம். அப்போது இந்தியாங்கிறது எப்படி ஆப்ரேட் ஆகிட்டுருக்கு, இங்கே இருக்கக்கூடிய ஜனங்களுடைய மனநிலை என்ன, இவங்களை எப்படி ஒரு நூலில் வந்து கோத்து வச்சிருக்கு இந்த தேசம் அப்படின்னு நிறைய விஷயங்களை வந்து பார்க்க முடிஞ்சுது. அது வந்து பெரிய, உண்மையிலே பெரிய மெமரி. அது வந்து பர்சனலாக எனக்கு கொடுத்தது. உங்களுக்கு வந்து இந்த ஜிப்சி வந்து அந்த லைன் தான், அதாவது அது இன்னொரு லைன், ஒரு முகங்கள் கோடி என்ற போதும் கண்ணீர் சிரிப்பு ஒன்று தானே அப்படின்னு ஒரு லைன் இந்த பாட்டில் வரும்.
ம்
ஸோ அதுதான் இந்த படம். நம்ம கண்ணீருக்கும் சிரிப்புக்கும் எமோஷனல் ஒன்று தான். அவன் என்ன ஜாதியாக இருந்தானே, என்ன மதமாக இருந்தானே, என்ன மொழியாக இருந்தானே, என்ன இனமாக இருந்தானே, ஸோ எல்லா எமோஷனும் ஒன்று தான். நம்ம எல்லாருமே ஒரு விஷயத்தை நோக்கி தான் போயிட்டே இருக்கோம். அதுதான் ஈக்குவாலிட்டி, அதுதான் சமத்துவம். ஸோ அதுதான் இந்த படம் பேசுது, ஹியூமனிட்டியை பேசுது. ஸோ கொஞ்சம் இந்த படம் பார்த்துட்ட பிறகு உங்களுடைய ஃபீல் வந்து இன்னும் கொஞ்சம் மனிதத்தை நீங்கள் உள்வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா அது எனக்கு கிடைச்ச ஒரு குறைந்தபட்ச வெற்றியாக நான் நினைக்கிறேன். டெக்னீஷியன்ஸ் மத்தி பேசணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க நிறைய டைம் கொடுத்துருக்காங்க இந்த படத்துக்காக.
ம்
செல்வகுமார் கேமராமேன், அவர் வந்து இந்த படத்துக்காக நிறைய ஒர்க் பண்ணியிருக்காரு.
ம்
ஏன்னா இந்த படத்துக்கு முன்னாடியே ஒரு பெரிய ட்ராவலு, ஸோ அது கூடவே வந்து ஒரு ட்ராவலராக இது படத்தை யாரும் ஒரு டெக்னீஷியவாக பண்ணல இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருமே.
ம்
ஸோ செல்வகுமாரோட கேமரா அப்படிங்கிறது அவர் உண்மையிலேயே இந்த படத்துக்கு நிறைய ஒர்க் பண்ணியிருக்காரு. santhosh narayanan 8 பாட்டு இந்த படத்தில். ஸோ இந்த படமே ஒரு மியூசிக்கல் படம் தான். இந்த ஜிப்சிங்கிறது சிங்கர் தான், அவர் ஒரு நாடோடி சிங்கர்.
ம்
ஸோ சந்தோஷ் நாராயணனோட மியூசிக் வந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஐடென்டிட்டியை கொடுத்துருக்கு. அப்புறம் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மியூசிக்கு அதையெல்லாம் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு வேலையை அவர் பண்ணணும். அதை வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. எடிட்டர் ரேமண்ட்டு, இந்த படத்துக்கு எடிட்டிங் நடந்ததே ஒரு காலகட்டம், அது நிறைய டைம்.
ம்
ஸோ அதை கொடுத்து பண்ணது. ஸோ இவங்கெல்லாம் இல்லைன்னா இந்த படம் வந்து சாத்தியமாயிருக்காது. அதே மாதிரி ப்ரொடியூசர் அம்பேத்குமார் சார், அவர் பெரிய அந்த படம் உருவானதுக்கு ஒரு முக்கியமான காரணம். ஸோ இவங்களெல்லாம் இந்த நேரத்தில் நான் வந்து நினச்சி பார்த்துக்கிறேன்.
Sasha, so how has this movie treated you? What are you taking back from this movie?
Beautiful memories. We have traveled a lot, so every place was so special for me because we made so many memories there because we shot, we laughed, he made me so comfortable. Like I didn't, it felt like he was my friend. So
வேறு வழி இல்லை, டேக் ஓகே ஆகணும்னா நம்ம ஃப்ரெண்டாக கூட நடிக்கணும்.
இனிமேல் இந்தியாவில் வந்து ஒரு எல்லா லாங்குவேஜ்லேயும் ஒரு பெரிய ரவுண்டு வரும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா she is also trained actor and ஃபர்ஸ்ட் ஃபிலிம் இவ்வளோ எஃபர்ட் வந்து <clears throat> வேறு வழியில் கொடுத்து தான் ஆகணும். பட் அதை பொறுமையாக என்ஜாய் பண்ணி she enjoyed it very well. And suppose there is lot of down moments also. அந்த டவுன் மூமெண்ட்ஸில் நல்லா டாக்கட்டிவ் ஆகி ஹாப்பி ஆகி அது ஒரு புது அந்த ஹாப்பி ஹார்மோன் இதை வந்து ஜென்ரேட் பண்ணுவாங்க. இப்படி டான்ஸ் ஆடுவாங்க, காமெடி பண்ணுவாங்க, அட்மாஸ்பியரை ஜாலியாக வச்சுப்பாங்க. So <clears throat> as an actress she is learn so much from ஒரு 10 படம் பண்ணக்கூடிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இந்த படத்தில். அவ்வளோ emotions she went through. So வரக்கூடிய படங்கள் எல்லாமே அவங்களுக்கு அவங்களோட டேலண்ட் எல்லாம் பியூட்டிஃபுல்லாக தெரிய வரும்.
Jiiva, நீங்கள் சொல்லுங்கள், இந்த படம் உங்களுக்கு என்ன என்ன எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துருக்கு, நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்க? ஆடியன்ஸ்க்கு நாங்கள் என்ன எடுத்துக்க போகிறோம், நாங்கள் எப்படி இதை ஃபீல் பண்ண போகிறோம்?
சிம்பிளாக போகணும் சொல்லணுன்னா ஒரு 2.0 தான் வெளியே வந்திருக்கிறேன். இந்த ஹோல் டூரு, இந்த ஹோல் ஷூட்டிங்லாம் முடிச்சதுக்கப்புறம் இந்த படம் ரிலீஸ்க்கு அப்புறம் நடந்த பிரச்சனைகள், பண்ணுற பஞ்சாயத்துகள், இதெல்லாம் இன்றைக்கி ஒரு படத்தை எடுத்துகிட்டு வந்து ஒரு மக்கள்கிட்ட ரீச் பண்ணுற ஒரு இது வந்து அந்த பாதையே வந்து ரொம்ப பயங்கரமாக ஆயிடுச்சு. முதல்லலாம் கான்ஃபிடென்ட்டாக பண்ணுவோம், ஏ இப்போ போடுறா பார்த்துலாண்டா அப்படின்னு. ஆனால் இப்போது முதல்லலாம் படம் ரிலீஸ் ஆகி ஹிட் ஆகுமா அப்படிங்கிறத விட படம் ரிலீஸ் ஆகுமா அப்படிங்கிற ஒரு கணக்கு ஆயிடுச்சு. இப்போ அந்த மாதிரி ஒரு ஃபீலே கொடுக்குறாங்க. பேசணும் சார், இந்த படம்லாம் ரிலீஸ் ஆகுது சார், பேசுகிறதே அப்படி தான் பேசுகிறாங்க. ஸோ அதெல்லாம் தாண்டி அதெல்லாம் உடச்சி அதெல்லாம் இன்றைக்கி ஒரு பெரிய ஒரு மெச்சூரிட்டி இந்த படமாக மூலமாக வந்திருக்கு. நிறைய மக்களை பார்த்துருக்கேன், நிறைய ஆர்டிஸ்ட்டை பார்த்துருக்குறேன், நிறைய நல்ல ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ். ராஜு சார் சொன்ன மாதிரி எல்லா டெக்னீஷியன்ஸும் ஒரு ஃபேமிலியாக ஒர்க் பண்ணாங்க. ஸோ ஒரு படத்தில் ஒரு ஃபேமிலியாக ஒர்க் பண்ணுறது என்ன எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு புது ஃபீல் கிடச்சிது. ஒரு நல்ல ஆக்டராக இருக்கிறேன் இந்த படத்துக்கு அப்புறம். அதுக்கு ஆஸ் அ டைரக்டர் நல்ல வேலை வாங்கியிருக்காரு என்கிட்ட.
இல்லை, அவர் நிறைய கஷ்டப்பட்டிருக்காரு உண்மையிலே. அது இந்த படத்துக்காக. அது பொதுவாக சொன்னால் ரொம்ப சம்பிரதாயமாக ஆகிடுமேன்னு சொல்கிறது இல்லை. அது உட்காந்து சோஃபாவில் உட்காந்து அப்படின்னு சொல்லிட்டு.
நல்லதுங்க, அது சொல்லாமல் அது ஆக்சுவலி படத்தில் எஃபர்ட்டாக தெரியுது. அது
ஆனால் நீங்கள் பார்க்கும்போது தெரியும், ஏன்னா அவருடைய பெரிய டைமை இதுக்கு ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. அவர் இருக்கிற இடத்துல இப்படி வந்து இத்தனை படம் பண்ண பிறகு ஒரு ஆர்டிஸ்ட் வந்து இந்த மாதிரியான ஒரு படத்தில் வந்து இவ்வளோ ஒர்க் பண்ணுறதுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா நான் பார்க்குறேன்.
இந்த படம் இன்னும் நல்லா ஓடி இன்னும் நல்ல ஒரு மக்கள் மத்தியில் இன்னும் நல்ல ஒரு வரவேற்பு கிடச்சிட்ருக்கு. இன்னும் நல்லா கிடைச்சா இன்னும் நல்ல படங்கள் பண்ணணும், இன்னும் நல்ல ஒரு எஃபர்ட்ஸ் எடுப்போம், இந்த மாதிரி புதுமையான விஷயங்கள் எடுத்துகிட்டு வரணும். அதுதான் என்னோட முதல்ல இருந்து அந்த மோட்டிவ். ஃப்ரம் ராம் பண்ண எல்லா படங்கள்லேருந்து நான் என்னோட மோட்டிவே என்னென்னா புது எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணும். அந்த புது எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுக்கணும். அதுக்கு இந்த மாதிரி ரைட்டர்ஸோ டைரக்டர்ஸ் என்ன லைக் நாங்கள் மீட் பண்ணி இந்த மாதிரி பழகி நம்ம பேசணும்னா அது ஒரு நல்ல ஒரு ஆர்ட்டாக வெளியே வரும். அது
Thank you very much. உங்கள் 3 பேர் டைமுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
தேங்க்ஸுங்க,
And thanks for sharing your experience and all the best உங்களுக்கும்.
thanks.
நீங்கள் சூப்பரான படங்கள் நீங்கள் எடுத்துகிட்டு இருக்க மாதிரி சூப்பரான படங்கள் கொடுக்கணும். அண்ட் அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி கண்டிப்பாக வந்து அந்த ஜாலியான பர்சன் நாங்கள் ரொம்ப லவ் பண்ணுறோம். அதை தாண்டி புது புதுசாக புது புதுசா
இப்போ சீரியஸான படம் பண்ணியிருக்கிறோம் இல்லைங்க கொஞ்சம். ஸோ அதனால ஜாலியாக இருந்து அதை டைல்யூட் பண்ண வேணாம்னு பார்த்துட்டு இருக்கிறேன். ஸோ ஜாலியான படம் அடுத்ததுக்கு பண்ணுறோம், வேற ஆளாக பார்ப்பீங்க நீங்கள் அங்கே.
ஸோ வேற வேற ஆளாக நாங்கள் பார்க்கணும்னு நிறைய ஆசைப்படுறோம்.
ஆமாம்,
So all the best you too.
தேங்க்யூங்க. எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்களோட வியூஸ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸை நாங்கள் எங்கள் சொல்லக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு கிடச்சிது. Thanks to Kalaignar TV and Kalaignar TV நேயர்களுக்கும் ஒரு பெரிய ரிக்வெஸ்ட், போய் தேட்டரில் போய் படத்தை பாருங்கள். ஏன்னா இந்த படம் வந்து ஒரு தேட்டரில் பார்க்கக்கூடிய ஒரு படம் தான். ஏன்னா அந்த விஷுவல்ஸ், அந்த எஃபெக்ட்ஸ், அந்த ஒரு பெரிய ஸ்க்ரீனில் அந்த ஒரு கிராண்ட்னஸை பார்த்தீங்கன்னா தான் ஒரு ஃபீல் கரெக்டாக வரும். ஒரு சின்ன ஃபோன்லேயோ ஒரு சின்ன ஒரு கம்ப்யூட்டரில் பார்த்தா அந்த ஒரு ஃபீல் வராதுன்னு நாங்கள் இதாக சொல்கிறோம். ஏன்னா அந்த படத்தில் விஷுவல்ஸ் மட்டும் இல்லை, சவுண்டிங்காக பியூட்டிஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்கிறோம், எமோஷனாக பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்கோம், நல்லா நடிச்சிருக்கோம், என்னோட கெட்டப் நல்லா இருக்குது. ஸோ I'm sure இந்த படத்தை வந்து தேட்டரில் போய் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்.
இந்த ரொமான்டிக் ட்ராவல் வந்து ஒரு சூப்பரான அனுபவமாக உங்களுக்கு இருக்கும். அண்ட் உங்கள் 3 பேருக்கு மீண்டும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறோம். Thank you very much. Thank you. Thank you.